ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்லோ ஃபீவர் இன்ஜெக்ஷன் வந்து எங்கே போடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு தம்ப்நெயிலே கொடுத்துட்டு நம்ம தூத்துக்குடியில் தான் எல்லோ ஃபீவர் இன்ஜெக்ஷன் போட போகிறோம். அந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, எல்லோ ஃபீவர் இன்ஜெக்ஷன். இந்த இன்ஜெக்ஷன் வந்து நாங்கள் போடணும் அப்படிங்கிற, நான் ரொம்ப வந்து உங்களுக்கு வளவலன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதனால் நான் வந்து நேரடியாகவே நம்ம உள்ளே வந்து போய்க்கலாம். அதனால் இந்த இன்ஜெக்ஷன் நாங்கள் போடுறதுக்கு வந்து எங்களுக்கு நிறைய பேர் சொன்னது, எங்களுக்கு எங்கே வந்து போடலாம் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொன்னது வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்குது, நீங்கள் சென்னையில் மட்டும்தான் போட முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. சென்னையில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அங்கே மட்டும்தான், நான் அதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுற இடம், அங்கே மட்டும்தான் இருக்கும் ஃபீவருக்கான இன்ஜெக்ஷன், வேறு எங்கேயும் நமக்கு இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. என் ஹஸ்பண்டும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சென்னை போகிறது தான் பிளானு. நான் சென்னையிலே வந்து ஆன்லைனில் புக் பண்ணி நம்ம ஒரு இன்ஜெக்ஷனுக்கு வந்து ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம். சென்னையில் உள்ள ஹாஸ்பிட்டல், அது என்ன ஹாஸ்பிட்டல்னு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். சென்னையில் உள்ளவங்க நீங்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை நான் கடைசியில் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாட்டாலும் நான் கடைசியாக சொல்கிறேன். உடனே ஆன்லைனில் புக் பண்ணலாம் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் நான் எடுத்துட்டேன். வந்து அங்கே டியூஸ்டே அண்டு ஃப்ரைடே மட்டும்தான் வந்து அங்கே இன்ஜெக்ஷன் போடுவாங்க போல். அந்த டேட்டில் மட்டும்தான் நம்ம போக முடியும். ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஆனால் எப்போ அங்கே போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். சரி ஆன்லைனில் தானே நம்ம வந்து கொஞ்சம் டைம் இருக்குது, நமக்கு இன்னும் டைம் இருக்குது, போட்டுக்கலாம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில எனக்கு வந்து என்னென்னா, அது எப்படி தமிழ்நாட்டில் வந்து சென்னையை தவிர வேறு எங்கேயும் எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஆனால் நம்ம வந்து சரி சர்ச் பண்ணி பார்க்கலாம் கூகுளில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்படி எனக்கு தெரிஞ்ச இடம் தான் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. தூத்துக்குடியில் இருக்குது. நம்மளுடைய சவுத் சைடு உள்ள எல்லாத்துக்குமே வந்து தேவைப்படும். எல்லாருமே இந்த வந்து மெனக்கிட்டு நீங்கள் சென்னைக்கு போகிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நமக்கு தூத்துக்குடியிலேயே வந்து நமக்கு இன்ஜெக்ஷன் போடுறது இருக்குன்னொன்னே எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு, நாங்கள் திருநெல்வேலி ஓகே, அங்கேருந்து நம்ம ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு நம்ம வந்துடலாம். சென்னைக்கு போகிறதா இருந்தால் அது ஏகப்பட்டேன்னா அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு நமக்கு ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக இருப்போம். அப்புறம் அங்கே ரூம் போட்டு இருக்கணும், ரொம்ப ஏகப்பட்ட ப்ராப்ளம். அப்புறம் வந்து அமௌண்ட் நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாயிரும். ஓகே தூத்துக்குடிலன்னொன்னே எனக்கு ஓகே. அப்போ கூட என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, என்ன தூத்துக்குடியில் இருக்குது, எப்படி ஓகேவாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே அதோட நம்பர் உங்களுக்கு நான் கடைசியாக தரேன் உங்களுக்கு. ஆனால் அந்த நம்பருக்கு தூத்துக்குடியில் உள்ள ஹாஸ்பிட்டலில் உள்ள நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணி பேசினோம். அவங்க பேசணுன்னு எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து எங்களுக்கு 6 மணிக்கு நீங்கள் வந்துடுங்க ஓகே அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பேமெண்ட் கேட்கும் போது எவ்வளோ, ஏன்னா வந்து சென்னையில் உள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து 500 500 ரூபா ஒரு இன்ஜெக்ஷனுக்கு. நாங்கள் இங்கே எவ்வளோ கேட்கும்போது ரொம்பவே கம்மி தான், 250 250 ரூபா தான் நாங்கள் போகும்போது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் நாங்கள் போய் 3 மாதம் தான் ஆகுது. ஆனால் 250 ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ரொம்பவே நல்லதாக போச்சு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அதுக்கடுத்து அவங்கள்ட்ட நாங்கள் கால் பண்ணி பேசும்போது அவங்க வந்து ஒன்லி செவ்வாய் மட்டும்தான் நாங்கள் இன்ஜெக்ஷன் போடுவோம். ஏன்னா சென்னையில் வந்து டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே 2 நாள் போடுறாங்க, செவ்வாயும் வெள்ளியும் உண்டு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அது மாதிரி சென்னையில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணால் மட்டும்தான் போக முடியும். சிலர் வந்து புக் பண்ணாமல் அந்த டயத்துக்குள்ளே போய் அங்கே க்யூவில், ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வேக்சின் போட்டு முடித்து மிச்சம் இருந்தால் தான் அந்த நார்மலாக நேரடியாக போய் இன்ஜெக்ஷன் போடுறவங்களுக்கு வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுப்பாங்க. அது மாதிரி இங்கே வந்து நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுற மாதிரி ஏதாட்டும் இருக்குமா அப்படின்னு நாங்கள் செக் பண்ணும்போது இல்லை, எதுவுமே இல்லை. அதனால தான் கால் பண்ணி பேசினோம். அவங்க எங்களுக்கு சொன்னது வந்து நீங்கள் நேராக தான் வரணும், காலைல 6 மணிக்கு வந்துடுங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இன்ஜெக்ஷன் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி கிளம்பலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஓகேன்னு செவ்வாய்க்கிழமை நாங்கள் காலையில் விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் நாங்கள் இங்கேருந்து, ஏன்னா அவங்க 6 மணிக்கு சொன்னாங்க. ஏன்னா வந்து லிமிட்டட் இன்ஜெக்ஷன் மட்டும்தான் இருக்கும், அந்த இன்ஜெக்ஷன் வந்து முடிஞ்சிட்டுனா போட மாட்டோம் அப்படி இப்படின்னு நிறைய நான் வந்து கேள்விப்பட்டேன். அதை வச்சு வந்து அவங்க சொல்லலை, நான் கேள்விப்பட்டது அந்த ரிவ்யூவில் பார்க்க வைக்க அப்படி தெரிஞ்சதை வச்சு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம் ஒரு வேளை, எனக்கு தெரில. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாக போகிறது நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம திருநெல்வேலி, நாங்கள் திருநெல்வேலி ஓகேவா, நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து போனோம். அங்கே போயிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போய் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பி வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் போகும்போதே எங்களுக்கு வாகைக்குளம் அதை தாண்டி புதுக்கோட்டை சைடு தாண்டி இல்லை Thoothukudi கரெக்டாக தூத்துக்குடிக்கு உள்ளே போயிட்டு அதுக்கடுத்து நாங்கள் உள்ளே வந்து அந்த ஹார்பர் ரோட்டில் போகும்போது எங்களுக்கு மழை நல்லா பேஞ்சிட்டு, மழைனா மழை, அப்படி ஒரு மழை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டு நாங்கள் கரெக்டாக அந்த டோல்கேட்டு வந்து இருக்கும், அதில் அந்த இதில் தான் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் மழை நிற்கிற மாதிரி தெரிலனோடனே நாங்கள் ஸ்பீடாக வந்து போயிட்டோம். மழையில் நனைஞ்சாலும் பரவாயில்ல. ஆனால் எங்களுக்கு இடத்த கண்டுபிடிக்க நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா யாருக்குமே அங்கே இருக்கிறவங்களுக்கே அப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தெரியல யாருக்குமே இப்படி ஒரு இன்ஜெக்ஷன் போடுற இடம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. உடனே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கடைசியில் மழை ரொம்ப நிற்கலன்னொடனே ஒரு ஆள்கிட்ட கேட்டால் மாற்றி மாற்றி வழி சொல்லி அங்கே இங்கேன்னு நிறைய சுற்றிட்டோம். அங்கனக்குள்ளேயே அந்த பீச் ரோடையே நாங்கள் வந்து ரொம்ப சுற்றிட்டோம். அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தது கரெக்டாக அந்த பீச் ரோட்டில் உள்ளே போனீங்கன்னா ஹார்பரில் அங்கனக்குள்ளே வந்து அந்த பெட்ரோல் பங்க்கில் நின்றுட்டு அங்கே அவங்ககிட்ட கேட்கும், அவங்களுக்கும் தெரில. உடனே ஹாஸ்பிட்டல் ஹார்பர் ஹாஸ்பிட்டல்னு சொன்ன உடனே போர்ட் ஹாஸ்பிட்டல்னு சொன்னோடனே ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இல்லை அது அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பீச்சு பக்கம் அந்த சைடு இருக்குன்னு ஓகே அங்கே போயிட்டோம். மழையில் நனைஞ்சினாலும் பரவாயில்லன்னு போயிட்டோம். அங்கே போய் நாங்கள் கேட்க அவங்க இங்கே இன்ஜெக்ஷன் போட மாட்டாங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்களுக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியலே தவிர நான் ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்க இங்கே கிடையாது. அது வந்து நம்ம அந்த பீச் ரோட்லேயே வந்து அந்த ஆல்ரெடி நாங்கள் பெட்ரோல் பங்க்கில் நின்னோம்ல, அங்கே தான் அது பக்கத்தில் இருக்குது. ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கே அந்த பெட்ரோல் பங்க்கில் உள்ளவங்களுக்கே தெரியலை. அவங்க சொன்னோன்னே அங்கே ஒரு ஏடிஎம் இருக்கும், அந்த ஏடிஎம்க்கு பேக் சைடில் வந்து ஒரு வழி போகும், அங்கே போங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். நாங்கள் ஒரு 6 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஆனால் யாருமே இல்லைங்க. அவங்க 6 மணின்னு சொன்னாங்க. அவங்க நாங்கள் அப்படி தான் நினச்சோம், நிறைய கூட்டம் இருக்கும் போல் அப்படி இப்படின்னு. ஆனால் யாருமே இல்லை. நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போய் நிற்கோம். 9 மணி வரைக்குமே யாரும் வரல. கரெக்டாக 9க்கு தான் அப்படியே ஆட்கள் வர ஆரம்பிச்சிது. ஓகே, நம்ம ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு தெரில. உடனே நாங்கள் அவ்வளோ குளிர்ச்சிக்கு இந்த இடம் தாங்க. ஓ போயிட்டோம் ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் வெயிட் பண்ணோம். கரெக்டாக 9 மணிக்கு வந்து ஷார்ப்பாக வந்து திறந்துடுறாங்க அந்த ஹாஸ்பிட்டலை. ஓகேன்னு அப்புறம் படபடன்னு அந்த 9 டு அந்த ஒரு அந்த எப்படின்னா திறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 8:45 to 9க்குள்ளேயே படபடபடன்னு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு செகண்டில் வந்து கூட்டம் கூட்டிகிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் முதல்ல நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் நின்னது, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு உள்ளே போனோம். போயிட்டு உடனே இன்ஜெக்ஷன் போட்டாங்க. நமக்கு டைம் வேஸ்ட்டே கிடையாது. 250 தான், 250 ரூபா தான் நம்ம கொடுக்கோம். இன்ஜெக்ஷன் ப்ளஸ் அந்த ஓரல் ட்ராப்ஸ் அந்த இதுவும் அவங்க எங்கள் ஹஸ்பண்டோட கம்பெனியில் கேட்டிருந்தாங்க. அந்த நீங்கள் ட்ராப்ஸும் ஊற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சர்டிஃபிகேட்டும் வேணும்னு கேட்டதுனால. ஆனால் சேம் ப்ரைஸ் தாங்க, அந்த ஒரு அமௌண்ட் தான் நம்ம கொடுக்கோம். அதுக்கு தான் அந்த ரெண்டுமே போடுறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஒன்லி இன்ஜெக்ஷன் மட்டும்தான் போட்டுக்கிடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு வேளை கேட்டிருக்க மாட்டாங்களா இருக்கும். எங்களோட இதில் கேட்க போய் நாங்கள் போட்டோம். ஓகே, நாங்கள் ரெண்டுக்கும் போட்டு ரெண்டோட சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன் கீழே. உடனே கேர்ள்ஸுனால நமக்கு வெயிட் பண்ணலாம் இடம் கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ தான். அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து இவ்வளோ தான் லிமிட்டெடு தான் இன்ஜெக்ஷன் அப்படிலாம் கிடையாதுங்க. அது மாதிரி நீங்கள் சீக்கிரமாக போகணும், இயர்லி 6 மணிக்கெலாம் போகணுன்னா நீங்கள் அவ்வளோக்குள்ளலாம் சீக்கிரம் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 9 மணிக்கு ஷார்ப்பாக இல்லை ஒரு 8:30க்கு அங்கே இருக்கிற மாதிரி வாங்க. 11 மணி வரைக்கும் வர்றவங்களுக்கு அவங்க இன்ஜெக்ஷன் போடுறாங்க. 11 மணி வரைக்கும் உள்ளே எத்தனை பேர் வராங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்க போடுறாங்க. இவ்வளோ தான் அவ்வளோதான்னு சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு அவங்க சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன், அதர்வைஸ் எனக்கு வேறு தெரியாது. அன்னைக்கு வந்து அவங்க பேசுனது 11 நிறைய பேர் வந்து சில பேர் வந்து ப்ராப்பராக அவங்க கொண்டு வர வேண்டிய சில ஜெராக்ஸ் இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க போகும்போது நீங்கள் கரெக்டாக 11 மணிக்குள்ளே வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். இல்லை 11 மணி வரைக்கும் நீங்கள் போனால் கூட உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதே மாதிரி நம்ம இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் ஜெராக்ஸு அண்டு உங்களுடைய வீசா கட்டாயம் வீசா வேணும். ஒருவேளை வீசா இல்லைன்னா உங்களுடைய ஆஃபர் லெட்ரு கட்டாயம் வேணும், அங்கேருந்து அனுப்பின ஆஃபர் லெட்ரு. இந்த ரெண்டும் இருந்தால் தான் அவங்க இன்ஜெக்ஷன் போடுவாங்க. சென்னையில் அப்படி கிடையாது, ஆனால் நம்ம தூத்துக்குடியில் இப்படி தான். அதனால் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் அண்டு உங்களுடைய ஆஃபர் இல்லைன்னா உங்களுடைய வீசா ஜெராக்ஸ் வந்து வச்சுக்கோங்க. நாங்கள் ஆஃபர் கொண்டு போயிருந்தோம். ஓகேன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு, அது மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து எப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் 10 வருஷத்துக்கு ஒருக்க வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போட்டுகிட்டே இருக்கணும். இனிமே அப்படி கிடையாது. நம்ம இப்போ போடுற இன்ஜெக்ஷன் எல்லாமே லைஃப் டைம் வேலிடிட்டி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் ஒரு தடவை நீங்கள் போட்டால் போதும், லைஃப் டைம் இந்த சர்டிஃபிகேட்டை பத்திரமா வச்சாலே போதும். இதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது மாதிரி ரெனியூவல் பண்ணுறது இங்கே பண்ணுறாங்கங்க. நீங்கள் சப்போஸ் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் போட்டிருக்கீங்க, சென்னையில் போட்டிருக்கீங்க, மும்பையில், இந்தியாவில் வேறு எங்கே போட்டிருந்தாலும் ஓகே, இங்கே ரெனியூவல் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்து அதுக்கு இன்ஜெக்ஷன் போடணும்லாம் கிடையாது. இன்ஜெக்ஷன் போடாமலே உங்களுக்கு ரெனியூவல் பண்ணி கொடுக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அமௌண்ட்டு எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். வேறு ஏதாட்டும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். நீங்கள் வந்து இவ்வளோ சீக்கிரம் போகணும் அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வச்சு நான் சொல்கிறேன் எல்லாமே. நாங்கள் அன்னைக்கு பார்த்த என்னோடய அந்த சூழ்நிலையில் என்னென்ன நடந்ததோ அதை வச்சு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ மாறலாம் ஒரு வேளை, எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கடுத்து எல்லாருமே என்னென்ன இன்ஜெக்ஷன் போடணும் அந்த லிஸ்ட்டு நான் எல்லாமே உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து நான் அதோட அட்ரஸ்ஸு, அதோட லொக்கேஷன் அண்ட் ஃபோன் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய பீச் ரோட்டு ஃபஸ்ட்டு ஒரு டோல்கேட் வரும் பீச் ரோட்டில். அடுத்து அந்த பீச் ரோட்டில் போனீங்கன்னா அதில் வந்து ஒரு பெட்ரோல் பங்கு, அங்கே ஒரு ஏடிஎம் இருக்கும், அது பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே நீங்கள் விசாரிச்சிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது, கொஞ்சம் கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. நான் உங்களுக்கு லொக்கேஷன் கொடுக்க, நீங்கள் அந்த லொக்கேஷன் போட்டு போங்க. ஏன்னா என்னென்னா ஒரு விஷயம், லொக்கேஷன் நாங்கள் போட்டுட்டு தான் போனோம். லொக்கேஷன் கரெக்டாக காமிச்சிது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு ஆள்கிட்ட கேட்டோம், அவங்க அந்த பக்கம் சொன்னோடனே நாங்கள் அங்கிட்டு போயிட்டோம். ஆனால் லொக்கேஷன் கரெக்டாக தான் காமிச்சிருக்கு. இது என்ன லொக்கேஷன் இங்கே காமிக்கி, இவங்க அங்கிட்டு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நாங்கள் அப்படி போனோம். இப்போ யோசிச்சா எங்களுக்கே கொஞ்சம் என்னன்னு சொல்ல தெரில. அதனால் நீங்கள் லொக்கேஷனை போட்டு போங்க. லொக்கேஷன் உங்களுக்கு கரெக்டான அட்ரஸை தான் காமிச்சிது. அங்கே எங்களுக்கு கரெக்டாக காமிச்சிது, நாங்கள் கரெக்டாக தான் போனோம். நாங்கள் தான் மாறி போய் கடைசியில் எப்படியோ போயிட்டோம். போய் நல்லபடியாக இன்ஜெக்ஷன் போட்டு நாங்கள் நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு. அது மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே எல்லாமே வந்து நல்லதே நடக்கட்டும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இதுதான் அந்த வேக்சினோட சர்டிஃபிகேட். இப்படி தான் கொடுப்பாங்க எல்லோ வேக்சின் சர்டிஃபிகேட். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிலதை நான் மறந்துட்டேன்னா தெரியலை. நான் டைம் ஆகிட்டு ஒரு 3 மாதம் ஆகிட்டு நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கணும்னு அப்போவுமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு போட டைமே இல்லை. எனக்கு இவ்வளோ நாள் அதுக்கடுத்து எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டு அப்படி இப்படின்னு எனக்கு டைம் வந்து ஒரு 2-3 மாதமாகவே நான் அப்படியே பெட்டோடு எந்திரிக்காத அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டு, அதனால் என்னால் வீடியோ போட முடியலை. அதனால் நான் இப்போ போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு என்ன டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் சென்னை அண்ட் Thoothukudi இங்கே இருக்குது. சென்னையில் இருக்கிறதோட அட்ரஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கேட்டாலும் நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓகேவா? Okay, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இது மாதிரி அவங்க அப்படி ட்ரை பண்ணுறாங்க, இந்த வேக்சின் சர்டிஃபிகேட் வாங்கணும், இந்த இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு அவங்க கேட்டுகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு உங்களுடைய பயணம் ரொம்ப சிறப்பாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much. Bye bye.